ஓடி வந்த Annamalai திடீர்னு சட்டனை திரும்பி பார்த்தார் மோடி, அங்கே வந்து நின்ற Annamalai அப்படின்னு அது ஒரு 30 செகண்டுக்கு ஒரு வீடியோ போடுவாங்க. அதுக்கப்புறமா எங்க அண்ணா மாசு மலடா அண்ணாமலடா அப்படின்னு போட்டால் அது என்னன்னா போட்டில் அப்படியே தண்ணியில் வந்து தனியாக வண்டி ஓட்டின்னு போகிற மாதிரி. அப்புறமா அது என்ன ஆகி போச்சுன்னா ஒரு அடி தான் தண்ணி இருந்தது, அது
போட்டே தேவையில்ல, அதுக்கு செப்பலே ஜாஸ்தி அதுங்க.
போட்டே தேவையில்லை, இந்த மாதிரிலாம் ஆச்சு. இது ஒரு ரெண்டாவது ட்ரெண்ட்.
இல்ல, அது அடுத்த கட்டம் பிரைம் மினிஸ்டர் அடுத்த பிஎம் வந்து Annamalai ன்ற ஒரு ட்ரெண்ட் பண்ணாங்க.
Annamalai, அது Annamalai ஃபார் பிஎம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று சொன்னாங்க. அப்புறம் அவர் ஏன் வந்து அமைச்சராக ஆக்கலை, அவர் ஏன் உள்ளூர் அரசியலில் கொண்டு வரணும், அவரை பிரதமருக்கு தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க இப்படின்லாம் இந்த வார் ரூமால பேசப்பட்டது.
ம்.
இது தூக்கத்துல அமித்ஷா கிட்ட யாருன்னா போய் சொல்லியிருந்தா கூட யார் அதுன்னு கேட்டிருப்பாரு. இந்த காஞ்சனா படத்துல அந்த இது, அப்புறம் இந்த நம்ம சந்திரமுகி படத்துல இந்த கேரக்டர் கேட்பாங்க, லகலகல இல்ல எவரதி அப்படின்னு ஒரு கோபமா கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி வேட்டையா ராஜா மாதிரி பிச்சு எடுத்துட்டு இருப்பாரு.
லக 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 லக.
யாரு நம்ம ஆளு தாம் தகிரடு தீம் தகிரடுன்னு சொல்லிட்டு ஒரே போடு.